இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களுக்கு என் அன்பின் நல்வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஒரு விசேஷித்த ஒரு நாள். என்ன நாள் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது ஆகஸ்ட் பதினஞ்சு அப்படி தான். என்ன ஞாபகம் வருது இல்லை? எல்லா இடத்துலையும் கொடி ஏற்றப்பட்டு இனிப்புகள் வழங்கி நம்ம எல்லாருக்கும் நம்ம என்ன பண்ணுவோம், வாழ்த்துதல் சொல்லுவோம். அதே வண்ணமாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள் உங்கள் யாவருக்கும். அப்படி ஒரு வசனத்தை நம்ம தியானித்து அதன்படி நம்ம சில விஷயங்களை நம்ம பகிர்ந்து கொள்ள பிரயாசப்படுகிறேன். உபாகமம் பதினஞ்சாம் அதிகாரம் அஞ்சாவது வசனம், உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு சுதந்திரிக்கும்படி கொடுக்கும் தேசத்தில் உன்னை மேன்மேலும் ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. ஆண்டவருடைய வார்த்தை அழகாக சொல்லுகிறது இல்லையா? உன்னை மேன்மேலும் ஆசீர்வதிப்பார். எங்கே? நமக்கு கொடுக்கிற தேசத்தில், நம்ம இருக்கிற தேசத்தில், நம்ம கர்த்தராகிய ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற தேசத்தில் நம்மளை மேன்மேலும் அவர் ஆசீர்வதிப்பார். எழுபத்தி ஒன்பது வருஷம் ஆச்சு நம்ம நாடு தே நம்ம தேசம் வந்து வெள்ளையர்களுடைய ஆட்சி காலத்துலேருந்து நமக்காக தனிப்பட்ட ஒரு சுதந்திரம் நாடாக வேண்டும் சொல்லி, நமக்கு தனிப்பட்ட ஒரு சுதந்திர நாடாக வேண்டும் சொல்லி நிறைய தியாகிகள் ரத்தம் சிந்தப்பட்டு அவருடைய ரத்தங்களால் இன்றைக்கி நிறைய பேர் என்ன பண்ணாங்க, அவருடைய நினைவு கூர்ந்து நம்ம இந்த நாளில் அவங்களுக்கு நம்ம நன்றி செல்லுவோம், நன்றி செலுத்துவோம். அதே போல் அவங்க ரத்தம் சிந்தப்பட்டு மனுஷன் கையில் மட்டும்தான் நம்ம என்ன பண்ணோம், விடுவித்து கொண்டு வந்ததை பார்க்க முடிகிறது. ஆனால் இப்போ உண்மையாகவே சுதந்திரம் இருக்கான்னு சொல்லி பார்க்க போனால் சுதந்திரம் எங்கெங்கே இருக்குது? நீங்களே யோசிச்சு பாருங்கள். இன்றைக்கி மனிதன் கையிலிருந்து தான் அது என்ன பண்ணுச்சு, கொடுக்கப்பட்டுச்சு. ஆனால் அதே போல் இன்னொருத்தர் வந்து என்ன பண்ண, ரத்தம் சிந்தப்பட்டார். தேவாதி தேவன் வானத்தையும் பூமியும் சிருஷ்டித்தவர், மனித அவதாரமாய் வந்த மேசியா என்கிற இயேசு, நம்ம மேசியான்னு சொல்லலாம், இயேசுன்னு சொல்லலாம். அவர் நாமம் தரிக்கப்பட்டவர்களாய் இந்த உலகத்துக்கு அவர் மனிதனாய் வந்தது காரணம் எதுக்காக? நம்முடைய பாவங்களை நீக்குவதற்காக, நம்ம பரிசுத்தமாய் வாழ்வதற்காக, அந்த பரம தேசத்தை கொடுப்பதற்காக. இந்த பூமியில் வாழ்கிற நம்ம இங்கேயும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளவும், அந்த பரலோகத்தின் ராஜ்யத்தை பெற்றுக்கொள்ளவும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் ரத்தம் சிந்தப்பட்டார். அவரையும் தியாகி லிஸ்டில் கொடுக்கப்பட்டது தான். இங்கே பல மனுஷர்களும் அடிக்கப்பட்டு ரத்தம் சிந்தப்பட்டு இன்றைக்கி சுதந்திரம் இருக்கான்னு சொல்லி பார்த்தா இன்றைக்கி சுதந்திரமே நமக்கு கிடையாமல் போச்சு. இன்றைக்கி பாருங்கள், இன்றைக்கி சின்ன பிறந்த குழந்தையிலிருந்து வளர்கிற வரைக்கும் இன்றைக்கி என்ன இல்லை, ஒரு பாதுகாப்பு இல்லை. குறிப்பாக பெண் பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு இல்லை. எங்கே நியூஸை திருப்பினாலும் தவறான நியூஸுகள் வந்து கொண்டு தான் இருக்கிறது. எத்தனையோ நியூஸ்களை பார்க்க முடியும். அங்கங்கே கஞ்சாக்கள், வாலிபர்கள் வழி தடமாறி போவதை பார்க்க முடிகிறது. அது மாத்திரமா பெண்களை இன்றைக்கி இலவுபடுத்தி பேசுகிறதை பார்க்க முடிகிறது. குடும்பத்தில் இன்றைக்கி என்ன இல்லை, சமாதானம் இல்லாமல் இருக்கிறதை பார்க்க முடிகிறது. திருமணமாகி எத்தனை வரதட்சணை கொடுமைகள். இன்றைக்கி சுதந்திரமே இல்லை. அப்புறம் எங்கே சுதந்திரம் நமக்கு? ஆனால் ஆண்டவர் கொடுக்கிற சுதந்திரம் எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா? அதான் அழகாக சொல்லுது அந்த வசனம் பாருங்களேன்.
சுதந்திரிக்கும்படி கொடுக்கும் தேசத்தில் உன்னை மேன்மேலும் ஆசீர்வதிப்பார். நமக்கு சுதந்திரமாய் கொடுக்கிற தேசம் மாத்திரமேல நம்மளை மேல்மேலும் அவர் ஆசீர்வதிக்கிற தெய்வமாக இருக்கிறார். இன்றைக்கி சுதந்திரம் வந்து பார்க்க போனாக்கா நமக்கு கிடைச்சது சொல்லி சந்தோஷப்படுறோம். இல்லைங்க, நமக்கு அந்த கையிலிருந்து மட்டும்தான் விடுதலையாக்கப்பட்ட மனுஷனுடைய கையிலிருந்து தான் நமக்கு தனிப்பட்ட ஒரு நாடு வேணும்னு சொல்லி நம்ம வந்தோம். ஆனால் இன்ன வரைக்கும் நமக்கு என்ன இல்லை, விடுதலை இல்லாமல் தான் இருக்கிறோம். பயந்து கொண்டு தான் இருக்கிறோம். இன்றைக்கி நம்ம எங்கே பார்த்தாலும் ஒரு பயத்தோடு நம்ம நடுக்கத்தோடு இருந்து கொண்டு தான் இருக்கிறோம் கர்த்தருடைய பிள்ளைங்க. ஆனால் இருந்தாலும் என்ன சொல்கிறது, எல்லோரும் சொல்கிற மாதிரி தான் நம்ம சொல்லிட்டு போக வேண்டியது தான். இனி சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை சொல்லி கொண்டிருக்கிறோம். அந்த மனசில் ஒரு சமாதானம் இல்லை, அமைதி இல்லை. எங்கே பார்த்தாலும் ஒரு பயத்தோடு நடுக்கத்தோடு இருந்து கொண்டு தான் இருக்கிறோம். நடக்கிற சம்பவங்கள்லாம் நமக்கு தெரியும். நான் எவரையும் யாரையும் நான் குற்றப்படுத்தவோ எதுவும் சொல்ல வரல. காலங்கள் கடந்து கொண்டிருக்கிறது. எதுலேயுமே என்ன இல்லை, சுதந்திரம் கிடையாது, பேச்சுரிமை கிடையாது, எழுத்துரிமையில் கிடையாது, வழிபாட்டு உரிமை இன்றைக்கி கிடையாது. இன்றைக்கி வழிபாட்டு உரிமை, இன்றைக்கி வழிபாடு வழிபடுவது கூட என்ன இல்லை, இன்றைக்கி உரிமை இல்லை. நம்ம இஷ்டப்படி நம்ம வழிபடுறதுக்கு இன்றைக்கி என்ன பண்ணல, இன்றைக்கி நம்ம உரிமை இல்லாமல் போச்சு. எழுத்துரிமை இல்லை, பேச்சுரிமை இல்லை. பயந்து பயந்து பேசுறதாக்குது, பயந்து பயந்து வழிபடுறதாக்குது. அப்போ எங்கே சுதந்திரம் இருக்குது இன்றைக்கி தேசத்தில்? அப்போ சுதந்திரம் இருந்தாக்கா நம்ம இந்த மாதிரி இருப்போமா? சற்று யோசித்து பாருங்கள். கர்த்தர் நிச்சயமாக நம்மளை நடத்துவாராக.